டேய், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படா இருக்க?
எனக்கு என்ன குறை, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன விஷயம்டா?
வீட்டுக்கு தான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். சாரிடா, தப்பா நினைச்சுக்காத. நான் ஒரு புது வீடு கட்டியிருக்கேன். அதான் பால் காய்ப்புக்கு உனக்கு கார்டு கொடுக்கலான்னு வந்தேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்டா.
நீ கட்டாயம் வரணும், சரியா?
கண்டிப்பா வரேன்டா.
நீ இப்போ ஏதோ ஒரு பெரிய வீட்டுல இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாண்டா, ஓனர் வெளிநாட்டுல இருக்காரு, அப்படியே வீட்டை பார்த்துட்டு இருக்கிறோம்.
உனக்கு என்னப்பா, நீ கொடுத்து வச்சவன். அவ்வளோ பெரிய வீட்டை நான் கட்ட முடியுமா?
ஆ,
இந்த வீடு இல்லைன்னா உனக்கு இன்னொரு பெரிய வீடு கிடைக்கும். பிரச்சனை இல்லாத ஆளு.
என்னதான் இருந்தாலும் அது சொந்த வீடு இல்லைல்ல, வாடகை வீடு தானே. வாடகை வீட்டுல குடியிருக்க முடியுமே தவிர உரிமை பாராட்ட முடியாது.
சரி சரி, நீ சீக்கிரமா ஒரு வீட்டை கட்டு.
சரியா?
மறக்காம எங்க பால் காய்ப்புக்கு வந்துரு. வீட்ல எல்லாரையும் மறக்காம கூட்டிட்டு வந்துரு, சரியா?
சரிப்பா,
நான் வரேன்.
அண்ணே, நீங்க எப்ப வீடு கட்ட போறீங்க?
சீக்கிரத்திலே கட்டிடுவோம்பா. ச்சே, நம்மளால இன்னும் ஒரு வீடு கட்ட முடியலையே. ஜோதி, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கடைக்கு வந்தாம்மா.
ம்.
அவன் புது வீடு கட்டியிருக்கானா, அதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்கான்.
என்னைக்குங்க?
நாளைக்கு தாம்மா.
அப்ப நாங்க?
ஆ, நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போங்க, நானும் அம்மாவை மட்டும் போயிட்டு வரோம். ம் ஜோதி, நாளைக்கு மத்தியானம் ரெடியாரு, நான் கடையிலேருந்து வந்துடுறேன்.
ம் ம்
போயிட்டு வந்துடுவோம், ஓகேவா?
ம் சரிங்க.
ம்,
ம்.
இதோடா கிளம்பிட்டேன். ஜோதி ரெடியா?
இதோ அஞ்சு நிமிஷங்க. நீங்க போய் சட்டை மாத்திட்டு வாங்க, அதுக்குள்ள ரெடி ஆயிடுறேன்.
சீக்கிரம் ரெடியாகு, டைம் ஆகுது இல்ல, ஃப்ரெண்டு வேற கூப்பிட்டுட்டு இருக்கான்.
ம் சரி சரி.
ஆ போலாமா?
ம் போலாம்.
ஜோதி, நாம எப்பமா இந்த மாதிரி புது வீடு வாங்க போறோம்?
ஆ, சீக்கிரமா வாங்கலாங்க, ஆண்டவர் நமக்காக செய்வாரு. என்ன அமைதியா இருக்கீங்க?
ஆ ஓ ஒன்றும் இல்லைம்மா.
உனக்கு என்னப்பா, நீ கொடுத்து வச்சவன். அவ்வளோ பெரிய வீட்டை நான் கட்ட முடியுமா? இந்த வீடு இல்லைன்னா உனக்கு இன்னொரு பெரிய வீடு கிடைக்கும். பிரச்சனை இல்லாத ஆளு.
நீங்க எப்பண்ணே வீடு கட்ட போறீங்க?
என்னடா நீ இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்கய்யா, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு கடைக்கு போலியா?
இல்லைங்கய்யா. ஆமா, உங்க மருமகன் கூட இருந்த பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு ஜோதி சொன்னா?
ஆமாப்பா, ஆண்டவருடைய கிருபை. கொஞ்ச நாள் பிரச்சனை இருந்துச்சு, இப்ப எல்லாம் சரியாயிடுச்சு.
வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். இது எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே.
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லையே. ஏன் வேலைக்கு போலன்னு கேட்டேன்.
என்னப்பா ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு?
நானும் அம்மாவும் என் ஃப்ரெண்டோடைய பால் காய்ப்பு வீட்டுக்கு போனோம். அவன் மேல எனக்கு பொறாம இல்லை, ஆனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏன்பா?
ஏமா நம்மளால புது வீடு கட்ட முடியல? நம்மளும் வீடு வீடா மாறுறோம், ஆனா நமக்குன்னு சொந்தமா வீடு இல்லையே.
ஃபீல் பண்ணாதீங்கப்பா, நாமளும் சொந்தமா வீடு வாங்குவோம்.
மசி, உங்க அப்பா என்ன சொல்றாங்க?
அம்மா, அப்பா ரொம்ப ஃபீல் பண்றாங்கம்மா.
எதுக்குமா?
இன்னும் நாம சொந்த வீட்டுக்கு போகலல்ல, அதான் ஃபீல் பண்றாங்க.
ம், பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உங்க அப்பா சரியே இல்ல.
நான் நல்லா தான் இருக்கேன்.
ம், நீங்களே சொன்னாதான் உண்டு.
நல்லா தான் இருந்தீங்க. என்னைக்கு உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களோ வந்ததுல இருந்து நீங்க சரியே இல்ல.
ஜோதி, நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா இருக்கிறதுனால தான் சொந்த வீடு வாங்கணும்னு யோசிக்கிறேன்.
இப்ப நமக்கு என்ன குறைச்சல்? ஆண்டவர் நம்மள நல்லா தானே வச்சிருக்காரு.
நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், நாம எந்த வீட்டுல இருந்தாலும் அது சொந்த வீடு இல்ல, வாடகை வீடு தான். உனக்கு புரியுதா இல்லையா?
அப்பா கோவப்படாதீங்கப்பா.
இல்லம்மா, நான் நான் கோவப்படலம்மா, ஆதங்கத்துல பேசுறேன்.
எனக்கும் ஆதங்கமும் இருக்கு, ஆசையும் இருக்கு. அதுக்கு உங்கள மாதிரி புலம்பிட்டு இருக்க முடியுமா?
என்ன பார்த்தா புலம்புற மாதிரி தெரியுதா உனக்கு?
இப்படி மாத்தி மாத்தி பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல.
அப்பா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம பெரிய வீட்டில் இருந்தாலும் அதுவும் வாடகை வீடு தானே. நாளைக்கே போகணும்னு சொன்னா நாம எங்க போவோம்? இன்னொரு வாடகை வீட்டுக்கு தானே போவோம்.
நீ வேற ஏன்டா இப்படி பேசுற?
அவன் சரியா தானே பேசுறான்.
மாசி, நீ அமைதியாரு.
ஜோதி, நீ முதல்ல என்ன நம்ப பழகு. நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளு. ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கேன், நாம அந்த வீட்டுக்கு போலான்னு நினைக்கிறேன்.
சும்மா வளராதீங்க. இந்த வீட்ல நமக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனை வந்தா தான் நாம போகணுமா? அப்படி இல்ல இல்ல. ஜோதி, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா? நீ சொல்றதை தான் நான் கேட்கணும்னு நினைப்பியா? என் இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாருமா. ஒவ்வொருத்தரும் என்கிட்ட கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாம எவ்வளவு வேதனைப்படுறேன்னு தெரியுமா? உனக்கு தெரியாது ஜோதி.
அதுக்கு வீட்டை விட்டு வெளியில போனா எல்லாம் சரியாயிடுமாங்க?
வீட்டை விட்டு வெளியில போய் ரோட்ல நிக்க போறோம். வேற ஒரு வீடு, நமக்கு சொந்தமா ஒரு வீட்டுக்கு போலான்னு தான் சொல்றேன்.
எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க? இந்த வீட்டை விட்டு போகணும்னு அப்படி என்ன அவசியம்?
அவசியம் வந்துடுச்சுங்கிற. நேத்து வீட்டு ஓனர் கால் பண்ணி வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்ப சொல்லு, நான் என்ன பண்ணணும்?
ஏங்க, நீங்க வேற வீட்டுக்கு போகணும்ன்றதுக்காக எதுக்கு இப்படி பொய் சொல்றீங்க?
நீ என்ன நம்பவே மாட்டல.
அப்பா.
ஜோதி, இங்க பார். குடும்பத்துக்கு புருஷன் தான் தலைங்கிறத மறந்துடாத. இல்லனா குடும்பம் தலைகீழா போயிடும்.